ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து சின்ன சின்ன சென்டென்சஸ், அதாவது சின்ன சின்ன வாக்கியம் வச்சு நம்ம kannada கற்றுக்க போகிறோம். இந்த சென்டென்ஸ்லாம் நான் எங்கேருந்து எடுத்தேன்னா, டிவியில் பார்த்துட்டு இருக்கும்போது, ஒரு ரெண்டு மூணு சீரியலில் பார்த்துட்டு இருக்கும்போது அதுலேருந்து எடுத்த வேர்ட்ஸ் தான் நான் போ போட்டிருக்கேன். ஒரே சீரியல் இல்லை, வேறு வேறு சீரியல் தான். அதில் வந்து உங்களுக்கு எது யூஸ் ஆகும், ஓகேங்களா, நம்ம பார்க்குறவங்களுக்கு எதெல்லாம் யூஸ் ஆகும், டே டு லைஃப்பில் எதெல்லாம் வந்து நம்மளுக்கு நெசசரியாக யூஸ் ஆகும் அப்படின்லாம் யோசித்து தான் இந்த சென்டென்ஸ் எடுத்திருக்கேன். ஈஸியாக இருக்கிற மாதிரியும் புரிகிற மாதிரியுமான சென்டென்ஸ் தான் நான் இங்கே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வந்து இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாலாம் இருக்காது, நம்மளுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோஸ் நீங்கள் ரீகால் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வாங்க நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரகடே காய்த்திரி, ஒரகடே காய்த்திரி, இந்த ரெண்டுமே நம்ம இந்த ரெண்டு வேர்டுமே நம்ம தெரிஞ்ச வேர்டு தான் நம்மளுக்கு. ஒரகடே அப்படின்னும் போது வெளியே, காய்த்திரினா காத்திரு, வெயிட் பண்ணு அந்த மீனிங். ஒரகடே இரி, ஓகேங்களா, ஒரகடே இரி. ஆக்சுவலி இந்த ரீ காய்த்திரிக்கு நான் காத்திரு போட்டிருக்கேன், ஆனால் காத்திருங்கள் வரும், ஓகேங்களா, ரெஸ்பெக்டாக சொல்கிறது. ஒரகடே இரினா வெளியே இருங்க, ஓகேங்களா, வெளியே இருங்க. ஒரகடேனா வெளியே இருங்க. அடுத்த சென்டென்ஸ் என்னென்னா, மனகே ஓகி ஸ்வல்ப ரெஸ்ட் தகோலி. மனகே ஓகி ஸ்வல்ப ரெஸ்ட் தகோலி. மனகேவும் வரும், மனகே அப்படியும் சொல்லலாம். கேயும் போடலாம், ஜியும் போடலாம். அப்போ வீட்டுக்குன்றதுக்கு மனகே, ஹோகின்றதுக்கு போகி, ஸ்வல்பானா கொஞ்சம், ரெஸ்ட் தகோலினா ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மீனிங். ನಾವು ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗ್ತೀವಿ, அதாவது நாவுன்னா நாங்கள், எல்லிகேனா எங்கே, ಹೋಗ್ತೀவினா போகிறோம். அதாவது நாவு வந்திருக்கிறதால சப்ஜெக்ட் இங்கே வந்து வீல முடிஞ்சிருக்கு, ஓகேங்களா. ನಾವು எங் நாங்கள் எங்கே போகிறோன்றதுக்கு ನಾವು ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗ್ತೀವಿ. ಮಾರ್ಕೆಟ್ ಇದೆಯಾ ಹತ್ತಿರದಲ್ಲಿ, மார்க்கெட் ಇದೆಯಾ ಹತ್ತಿರದಲ್ಲಿ அப்படின்னா பக்கத்தில் மார்க்கெட் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. மார்க்கெட் இதியானா மார்க்கெட் இருக்கா, ஹத்திரதல்லினா ஹத்திரதல்லி அப்படின்னா பக்கத்தில். அடுத்து வந்து மும்பை இந்தா பந்திதாரே, இதை எப்படி சேர்த்து சொல்லலாம்? மும்பை இந்தா பந்திதாரே, அவர் மும்பை இந்தா பந்திதாரே அப்படி சொல்லலாம். அவளா முகா நோடு அப்படின்னா முகத்தை பாரு அப்படின்னு அர்த்தம். மும்பை இந்தா பந்திதாரேனா மும்பையிலேருந்து வந்து இருக்காங்க, பந்தி இதாரேன்றதை தான் பந்திதாரேன்னு ஒன்றா போட்டிருக்கோம். அவளா முகா நோடு அப்படின்னா முகானா முகம், அவள் முகத்தை பாருன்னா அவளை அவளா முகம் முகா நோடு அப்படின்னு சொல்லலாம். ಆಫೀಸ್ನಲ್ಲಿ ನೀ ನಮ್ಮ ತಂಗಿ ಇಲ್ಲ, ஓகேங்களா? ஆஃபீஸ்னல்லினா ஆஃபீஸில், நீனுன்றதை இங்கே எப்படி சொல்லியிருக்காங்க? நீ, நம்மான்றதை நம், தங்கி இல்லா ஆஃபீஸில் நீ என்னுடைய தங்கை இல்லை அப்படின்றத தான் ஆஃபீஸ்ನಲ್ಲಿ நீ நம் தங்கி இல்லா அப்படின்னு சொல்கிறாங்க. நீனுன்றத நீனோ, நம்மான்றத நம்மன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து என்னுடையன்றதுக்கு நம்ம தமிழில் என் என் தங்கை இல்லை அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் கன்னடாவில் நம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தங்கை, தம்பி, அது மாதிரி. நம் தங்கி இல்லான்னா ஏன் தங்க இல்லை நீ அப்படின்னு சொல்கிறது. ಈ ಲ್ಯಾಪ್ಟಾಪ್ ಬ್ಯಾಗ್ ನಿನಗೆ, ಈ ಲ್ಯಾಪ್ಟಾಪ್ ಬ್ಯಾಗ್ ನಿನಗೆ அப்படின்னா ஈனா இந்த, லேப்டாப் பேக்குன்னா இந்த லேப்டாப் பேகு, நினகேனா உனக்கு, உனக்கு தான் அப்படின்ற மீனிங். ಈ லேப்டாப் பேக் நினகே, ಈ லேப்டாப் பேக் உனக்கு தான் அப்படின்னுட்டு ஒரு லேப்டாப் பேக்கு கொடுக்குறாங்க. அடுத்து வந்து சென்னா கெல்சா மாடு, சென்னா கெல்சா மாடு. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும் சென்னாகின்றதை எப்படி போட்டிருக்காங்க, சென்னா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ சென்னாகி சொல்லலாம், சென்னாவும் ஸ்போக்கனில் யூஸ் பண்ணலாம். சென்னா கெல்சா மாடு, நல்லா வேலை செய், சென்னா கெல்சா மாடு. ஸோ சென்னாகின்றதை எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க, சென்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வேர்டு வந்து ஆஃபீஸ்ನಲ್ಲಿ நின்னா டேபிள் மேலே இத்துக்கோ. ஆஃபீஸ்ನಲ್ಲಿ இங்கே எப்படி போட்டிருக்காங்க, நின் டேபிள் மேலே இத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆஃபீஸ்நல்லினா ஆஃபீஸில், உன்னுடையன்றதுக்கு நின்னா இவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க ஸ்போக்கனில், நின் டேபிள் மேலே அப்படின்னா டேபிளில் மேலே, இத்துக்கோனா வைத்துக்கொள். ஆஃபீஸ்ನಲ್ಲಿ நின் டேபிள் மேலே இத்துக்கோ, ஆஃபீஸில் உன்னுடைய டேபிள் மேலே வைத்துக்கொள் அப்படின்றத தான் சொல்கிறாங்க ஒரு பொருளை கொடுத்து. நெக்ஸ்ட் வேர்ட் வந்து டைம்க்கு கரெக்டாகே ஓகு, டைம்க்கு கரெக்டாகே ஓகு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டைம்க்கு கரெக்டாகேனா கரெக்டாக போ, டைம்க்கு கரெக்டாக போன்னு நம்ம தமிழில் சொல்லுவோமா, அதே தான் இங்கேயும் டைம்க்கு கரெக்டாகே ஓகு. அடுத்து லொக்கேஷன்ஸ் ஷேர் மாட்தீனி, லொக்கேஷன் ஷேர் மாட்தீனி அப்படின்னா லொக்கேஷன் ஷேர் செய்கிறேன், பண்ணுறேன் அந்த மீனிங் தான். ஸோ லொக் லொக்கேஷன் ஷேர் செய்கிறேன்றதை தான் மாட்தீனி. மீட் மாடக்கே ஹோக்தினி. ஸோ இந்த தினி தினி வர்றது நம்ம ஆல்ரெடி நம்மளுக்கு நல்லா தெரியும், நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு. அது வந்து நம்ம பேசும்போது நம்மளை பற்றி நான் போகிறேன் வரேன் அப்படின்னு சொல்லும்போது தினி தான் லாஸ்ட்டில் எண்ட் ஆகும். ஸோ மீட் செய்வதற்காக செல்கிறேன் என்னும்போது மீட் மாடக்கே ஹோக்தினி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்லேயும் வந்து நம்ம பார்த்தோம் ஷேர் லொக்கேஷன்ஸ் ஷேர் மார்த்தினி. மார்த்தினின்னா நான் நான் செய்கிறேன்றதை தான் மார்த்தினி சொல்கிறோம். இங்கே ஹோக்தினி வந்திருக்கு, நான் போகிறேன்றதை தான் ஹோக்தினி. நம்மளை பற்றி சொல்லும் போது தினியில் தான் முடியணும்.
ಇವತ್ತು ನಿಮ್ ಮೀಟಿಂಗ್ಗೆ all the best. Easy sentence தான். ಇವತ್ತುனா இன்றைக்கு, நிம்மா மீட்டிங்கே அப்படின்னா அப்படின்றத இவங்க ஸ்போக்கனில் எப்படி எழுதியிருக்காங்க? நிம். ஸோ நிம்மா, நம்மா, நின்னா, இந்த நா எண்டிங்கில் வர மா, நா இதெல்லாம் எடுத்துட்றாங்க ஸ்போக்கனில். ಇವತ್ತು ನಿಮ್ மீட்டிங்கே ஆல் the best, இன்றைக்கு உன்னுடைய மீட்டிங்க்கு ஆல் the best அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வேர்டு, நீ உஷாராகி இரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உஷாராகி இரு, நம்மளுக்கு தெரியும், தமிழில் கூட சொல்லுவேன் நீ உஷாராக இரு அப்படின்னுட்டு, உஷாரா போ, உஷாரா வான்னுட்டு. அதுக்கு இங்கே வந்து கவனமாக இரு அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று என்னன்னா, இந்த உஷாராகின்றதுக்கு எனக்கு உடம்பு சரியில்லைன்றதை கன்னடாவில் எப்படி சொல்லுவாங்கன்னா, ನನಗೆ ಹುಷಾರಿಲ್ಲ அப்படி தான் சொல்லுவாங்க. ನನಗೆ ಹುಷಾರಿಲ್ಲன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாத உஷாரா உஷாரில்லா அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ இங்கே ரெண்டு மீனிங் வருது. உஷாராகி இருன்னா கவனமாக இரு, உஷார் இல்லான்னா எனக்கு உடம்பு சரியில்லை. ಏನು ಆಗಲ್ಲ, ಏನು ಆಗಲ್ಲ அப்படின்னா தமிழில் ஒன்றும் ஆகாது அப்படின்ற மீனிங், எதுவும் ஆகாது அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லுவோம். உஷாராக இரு, அதெல்லாம் எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை தான் இங்கே ஏனும் ஆகலா, எதுவும் ஆகாது, ஆகாது அப்படின்னுட்டு நம்ம இங்கே சொல்கிறோம். எதுவும் நடக்காது அப்படின்ற மீனிங் தான் ஏனும் ஆகலா. கண்ணு தெகி, கண்ணு தெகி. கண்ணுன்னா நம்ம கண் தான், தமிழில் சொல்கிற மாதிரி கண்ணு தான் அங்கே. ஸோ இங்கே கண்ணு அப்படி சொல்கிறாங்க. தெகினா தெரை, கண்ணு தெரைன்றதுக்கு எப்படி சொல்கிறாங்க? கண்ணு தெகி. அடுத்து பாகிலு தெகி. பாகிலுன்னா கதவு, ஓகேங்களா? பாகிலுன்னா கதவு. கதவை தெரன்றதுக்கு எப்படி சொல்லணும்? பாகிலு தெகி. ஸோ தெகினா தெரை, ஓகேங்களா? தெகிரினா தெரங்க, பாகிலு தெகிரி, பாகிலு தெரங்க அப்படின்னு சொல்லலாம். நீ ಬರುತ್ತಕ್ಕೆ ತಡ ಆಗಿತ್ತು ராஜா, நீ பருத்தக்கே தட ಆಗಿತ್ತು ராஜா. அதாவது தட ஆகித்து நான் பிரித்து போட்டிருக்கேன். ஒன்றா எழுதும் போது எப்படி எழுதணும்னா தடவாகித்து அப்படின்னு எழுதணும். நீ பருத்தக்கே தடவாகித்து ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீ வருவதற்கு தாமதமாகிவிட்டது ராஜா. ஸோ இங்கே வந்து தாமதம் லேட்டுன்றதுக்கு தடா. தடானா என்னது?
So.
லேட்டு. அப்போ வந்து நீ வருவதற்கு தாமதமாகிவிட்டது ராஜான்றதை எப்படி சொல்லலாம்? நீ பருத்தக்கே, வருவதற்கே, வருவதற்குன்றதை தான் ஸ்போக்கனில் பருத்தக்கேன்றோம். தடா ஆகித்தோன்னா தாமதமாகிவிட்டது ராஜா அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. ஸோ இங்கே தடா அப்படின்ற புதிய வேர்டு வந்து நம்ம கற்றுக்குறோம். தாமதம், லேட், ஓகேங்களா? இங்கிலீஷில் சொல்லணுன்னா லேட். லேட்டுன்றதுக்கு கன்னடாவில் தடா. ஸோ தாமதம் தடா.
கண்டிப்பாக இந்த வீடியோவிலேருந்து எதனா ஒரு சென்டென்ஸ் ஆவது நீங்கள் கற்றுட்ருப்பீங்க. அதாவது மறக்காமல் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி எதனா புதிய வேர்ட்ஸும் கற்றுட்டு இருக்கலாம். அது மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்னொரு ஒரு நல்ல வீடியோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you. Bye.